வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா 3 மாடு விற்பனை போடுறேன். மீதி இருக்கிற மாடுகள்லாம் இருக்கட்டும், எப்படி என்னங்கிறத சொல்கிறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேங்க பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. இது காவலப்பட்டிங்கிறது வந்து காவலப்பட்டி பஞ்சாயத்துங்க. புதூர் எங்கள் ஊர். உடமலைப்பேட்டைக்கும் பழனிக்கும் சென்டரில் இருக்குது. இப்போ காலையில் மணி பார்த்தீங்கன்னா 10 மணி தான் ஆகுது. ஏன்னா எல்லாம் கறந்த மணி 8 மணிக்கு கறந்த மணியே நான் போடுறேன். 2 மாடு கறவை இல்லைங்க, செனை ஒன்று தான் வந்து கறவை. ஹெச்எப் ஃபஸ்ட்டு செனை வந்து உறுதி கிடையாது. ஏதாவது இருந்ததுன்னா 40 நாள் 50 நாள் இருக்குமே மாதிரி உறுதியான செனை கிடையாது. கடப்பல்லு முளப்புங்க. கடப்பல்லு முளப்புனா பெரிய பல்லு சேர்ந்தும் சேராமல் இருக்குது. இது கறந்த மடி. பால் 5 நாள் 9 லிட்டர் சர்வசாதாரணமாக வரும் ஒரு நாளைக்கு. இப்போ கெடேரி வந்து கண்டிப்பாக ரெண்டாம் நீத்து கெடேரி. மாடு செனப்பருவம் உறுதி இல்லை. கறவை 2 நேரம் திம்பான்னு யார் வேணால் கறக்கிறதுக்கு எல்லாமே இருக்குதுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஹெச்எப்பு ரெண்டாம் நீத்து கெடேரி 32,000 தான். ஆனால் கறவை 5 5 10 லிட்டருக்கு நாளைக்கே வந்து அந்த ஆள் நான் சொல்கிறேன் பாருங்கள். வித்தாசினாலும் வித்தாசிನ எழுதி போடுறேன், விக்கிலினாலும் உங்களுக்கு நடப்பு எப்படிங்கிறத காட்டுறேன். காம்பு பூங்காம்பு கறக்கிறதுக்கு எல்லாமே இது கறவைக்காகவே தெரிஞ்ச கெடேரி தெளிவாக வாங்கிட்டு வந்தேன். ஒரு வாரத்துக்கு நல்லா பக்குவம் பண்ண 5 5 10 லிட்டர் ஒரு நாளைக்கு வந்து கை கறவையிலேயே. ரெண்டாம் நீத்து கெடேரி தான். கறந்த மடியே பாருங்க. நான் விக்கிலினாலும் மடி செட்டோடு எடுத்து போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மாடு நல்லா மாடு நெட்டுருக்குதுங்க. ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, நடுத்தரமான. இன்னும் மாடு பல்லு சேர சேர நல்லா மாடு உறுதியாகுது. இது ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து தெளிவாக அதை பார்த்துட்டிங்களா? ஏன்னா சொல்கிறதுல வந்து 100க்கு ஒரு 90 வருஷம்னாலும் ரொம்ப வேணும். ஃபஸ்ட் கிடேரி. அடுத்து ரெண்டாவது 2 மாடுமே ஒன்று செனை. செனைனா 8 8 மாதம் நீங்கள் வச்சுக்கோங்க. ரெண்டுமே ஒரே கணக்கு செனை. ஏன்னா நீங்கள் ஒன்று ஒன்றே தனித்தனியாக இருக்கிறத 8 மாதங்கிறது 10 நாள் 8 மாதம் தாண்டி இருக்கலாம். இல்லை 10 15 நாள் 8 மாதத்துக்கு கம்மியாக இருக்கலாம். இப்படி தான் வருமே தவிர பெருசாக டிஃபரன்ஸ் வராது. செனை செனை உறுதியான செனை 8 மாதம் செனை. இது வந்து 3 ஈத்து அந்த மாதிரி இருக்குது. நல்ல பதுவான மாடுங்க. அவங்க இளங்கன்னில் வந்து 8 8 16 லிட்டர் நான் கறந்தா மாடு தீவனமெல்லாம் லெவலாக போட்டு வரக்காட்டிலேருந்து மாடுக்கு தான் கறந்தா அப்படிங்கிறாங்க. சர்வ சாதாரணமாக அந்த 7 7 14 லிட்டருக்கு மோசம். கண்டிப்பாக கன்று போட்டால் இந்த 60 நாளுக்குள்ளே, 60 நாளுங்கிறது 70 நாள், மீறினா 80 நாளுக்கு வாய்ப்பு இல்லை. கறவை விட்டாங்க 70 நாள் நான் மேய்ச்சோம்னா 2 பணமாகு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அதிக விலையெல்லாம் கிடையாது. ஏன்னா போடுற விலை கரெக்டாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 31,000 தான். சென மாடு 8 மாதம் சென மாடு 31,000க்கு நான் தர்றேன். ஹெச்எப்புங்கிறது அது கைக்கிறத செனையில் விலைன்னா அது வேறு, இது வேறு. அது எல்லாத்துக்குமே தெரியும். கறவையோ செனை இல்லாத மாடுங்கிறது ஹெச்எப்புனா அது ஒரு மதிப்பு. வாங்க முடியல, காட்டுக்குள்ளேயும் எல்லா பக்கமுமே அப்படித்தான் ஆகுதுங்க, வாங்க முடியல. இது ரெண்டாவது மாடு சென மாடு 8 மாதம் 3 ஈத்து அந்த மாதிரி வரும். கறவை நல்லா கறந்து போடுங்க, எல்லாத்துக்கும் கேரண்டி சொல்லி தரேன், ஒன்றும் நீங்கள் பார்க்கவே வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவலை, இதுவும் 6 பல்லு பெரிய பல்லு, பல்லு சேர்ந்து சேராமல் இருக்குது. 8 மாதம் சனை இதுவும். இதுவும் பார்த்தீங்கன்னா வெயில் வேணாலும் சிந்து டைப்புங்க. வெயிலுக்கு நீங்கள் எங்கே கட்டினீங்கனாலும் அதுக்காக வெயிலே பொழுது கூடக்கூடாது. பால் நல்ல டிகிரி எல்லாமே சூப்பராக இந்த ரெண்டு மாடுமே வரும். இதோட விலை 34,000, 8 மாதம் சனை. கறவை ஒரு நேரம் நீ கறக்கும் பால் வெள்ளைப்பால் வருதுங்கன்னா கறந்த காலையிலையும் கூட ஒரே ஒரு பொம்பளையாலும் மேய்ச்சிட்டு இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் கொடு கொடுன்னு இருக்குது இல்லைங்க. கறவை நீ கறக்க வேண்டியதில்லை. 8 மணி இதுக்கு மேலே கறந்தோம்னா அடுத்து அப்புறம் பால் ரொம்ப கம்மியாயிரும். நல்ல சதரமான மாடுங்க. 34,000 கொடுத்தீங்கன்னா அதை விட்டுருவேன். 3 மாடு வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மூணையும் சேர்த்து எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா என்னால் எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ மாட்டு கையில் வந்தாலும் போங்கிற அதை விட்டுருவேன். சூப்பர் மாடுங்க. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. அப்புறம் நடப்பில் எப்படி என்ன வேணுங்கிற காட்டுறேன். நன்றி, வணக்கம். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். சென மாடு 2 கை கறவை ஓடிருக்கிறேன். ஒன்றி தங்கமாக நீங்கள்லாம் வச்சு தங்கமாக கறக்கலாம். இது ரெண்டுமே மாடு சில்லெல்லாம் கிடையாதுங்க. நல்லா ஓரளவுக்கு நல்ல மாடுக்குது. நல்லா ரேட்டு எப்படி வாங்கணும்னா அதை அனுசரித்து போட்டிருக்குது. வேறு எந்த தப்பு தவறு இல்லை. நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்கள். நான் கம்மியான ரேட்டில் மாடு தரேன். நன்றி, வணக்கம்.